வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சென்னையில் உள்ள தலைமையக மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் IT RAID. இந்த IT raid, E D raid அப்படின்னாலே ஒரு பெரிய பரபரப்பு. அதையும் தாண்டி மின்வாரிய அலுவலகத்தில் அப்படிங்கும்போது கூடுதல் பரபரப்பு. ஏன்னா இப்போ தான் senthilbalaji துறை அமைச்சராக இருக்கார். ஏற்கனவே இடி ரேடாருக்குள்ளே போயிட்டு இப்போ தான் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காரு. ஏற்கனவே நாலாம் தேதி அவர் சம்பந்தமான உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வரும்போது இது வந்து ரொம்ப பரபரப்பாக தான் பேசுவாங்க. காலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை எம்எல்ஏ வீட்டில் ரெய்டு, இப்போ சென்ட்ரல் ஏஜென்சி ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மின்சார வாரியத்தில் ரெய்டு. இப்போ வந்து பசுமை எரிசக்தியை அங்கே அது அது சம்பந்தமான அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்ககிட்ட தான் விசாரிச்சுட்டு இருக்கிறதா தகவல் வருது. இந்த பசுமை எரிசக்தி அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை, அரசுக்கு வரவேண்டிய அரசுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்திட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குறையாக தான் ரெய்டு நடத்துறதா சொல்கிறாங்க. இன்னும் உறுதியாக தகவல் தெரியல. ஆனாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது பரபரப்பான விஷயம்தான். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தில் சென்ட்ரல்ல இருந்து வரக்கூடிய டீம் பண்றது அப்படிங்கிறது வந்து அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். ஏன்னா திமுக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் நடக்காது, உங்களுக்கு தெரியும். பிஜேபி ஆளாத மாநிலத்தில் கூட எப்போ இந்த பிரச்சனை வரும்னா, நீங்கள் வந்து சும்மா ஒரு வேற ஒரு ஆஃபீஸில் போய் பொதுப்பணித்துறை ஆஃபீஸ்லையோ மற்ற இதுலையோ பண்ண முடியுமா? ஏதாவது நீங்கள் ஏங்க எத் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ஐடி இடி ரைடு பண்ணி உங்களெல்லாம் பிடிக்க முடியாதுங்க இன்றைக்கெல்லாம். அப்படி பிடிச்சா அது கேஸ் நிற்காது, தெரியாதா? எலெக்ஷன் வேற வருது. இந்த நேரத்தில் மின்வாரிய அலுவலகத்தில் அப்படிங்கும்போது இது முக்கியமான பிரச்சனை. என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே மின்சார வாரியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குஜராத்தில் இதே மாதிரி மின்சார வாரியத்தில் அதானி வந்து ஒர்க்கு பண்ணுறாரு, அதுக்கு பில்லே கொடுக்கல. பில்லே கொடுக்காம குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த மின்சார வாரியம் அவங்களுக்கு பணம் கொடுக்குது. உடனே நம்ம சொன்னோம், என்னங்க பாசிச பாஜக, குஜராத்தை ஆள்வதும் பாஜக, சென்ட்ரல் இருப்பதும் பாஜக, அவங்க வந்து அதானிக்கு பணத்தை கொடுத்துட்டாங்க, திராவிட மாடல் ஆட்சியில் இது நடக்குமான்னோம். இப்போ திராவிட மாடல் ஆட்சியில் வந்துட்டாங்க. இதற்கு என்ன பதில்? தொடர்ந்து சொல்கிற மாதிரி இது senthilbalajiக்கு பிரச்சனையா அப்படின்னா, ஐடி அப்படிங்கிற ஒரு துறை உள்ளே வந்தால், இடிங்கிற துறை உள்ளே வந்தால் எப்பயுமே சிக்கல். அது மற்ற நேரத்தில் உள்ளே வந்தால் பரவாயில்ல, தேர்தல் நேரத்தில் உள்ளே வரும்போது வேகம் எடுக்கும், இந்த வழக்கு வேகம் எடுக்கும். இது அப்படியே senthilbalajiயை கார்னர் பண்ணுவதற்கான வேலை அப்படின்னா இருக்கலாம். ஏன்னா இந்த மின்மாற்றிகள், அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர்கள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க, அதை வந்து டெண்டர் விடுவாங்களாம். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. டிரான்ஸ்ஃபார்மர்களுக்கு டெண்டர் விடும்போது நீங்கள் என்னென்னா நிறைய பேர் கோட் பண்ணுவாங்க, யார் கம்மியாக கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தருவாங்க. ஆனால் இதுலேயும் ஃப்ராடு பண்ண முடியுமா? எப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர்கள் அப்படிங்கிறது எதற்காக? மக்களுக்காக. மக்களுக்கு தானே மின்சாரத்தை கொடுக்குறோம். அப்போ ஒரு ஏரியாவில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன், வச்சிங்கன்னா அந்த நேரத்தில் டெண்டர்லாம் கோ கோரிட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து என்ன யாரோ ஒருத்தர் வந்து டக்குன்னு அதை அப்புறம் அதை வந்து வேற ஒரு அந்த இதை போடணும், அந்த இதை போடணும் மின்மாற்றியை.
அப்போ அதற்கான செலவு இருக்குது பாருங்க. அப்போ டெண்டர் விட மாட்டாங்க, நம்ம எழுதுறது தான் செலவு. அந்த மாதிரி senthilbalaji அவர்கள் இருக்கும்போது நிறைய இடத்தில் இந்த மாதிரி மின் மின்சார உபகரணங்கள் வந்து பழுதாகி விட்டதுன்னு மாற்றிருக்காங்க. அதில் பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதையும் தாண்டி இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், வட சென்னையில் வந்து இந்த மூன்றாம் இலகு இரண்டாம் இலகுன்னெலாம் சொல்லுவாங்க. அது ஒன்று செயல்பட ஆரம்பி போன தடவை இருக்கும்போதே ஸ்டாலின் அவர்கள் சீக்கிரம் செயல்படுனாங்க, இதுவரை செயல்படவில்லை. அதனால அரசாங்கத்துக்கு தொடர்ந்து இழப்பீடு வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மின்சார தேவை அதிகமாயிட்டே வருது. senthilbalaji சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து வெயில் காலத்தில் மின்சாரம் தொடர்ந்து கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்கனவே சொல்லிட்டோம், டிரான்ஸ்ஃபார்மரில் பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர், இந்த ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் அப்படிங்கிறது ஏற்கனவே senthilbalaji சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி டெண்டர் கொடுத்து அப்புறம் நிறுத்தி இப்போ புதுசாக டெண்டர் போடுறாங்க. அதில் அதானி குழுமம் வரப்போகுது உள்ள. ஏற்கனவே நம்ம சொன்னோம், சிஎம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம், அதானி அப்படிங்கிறது டெண்டர் இருந்தால் ரத்து பண்ணிடுங்க. டிரான்ஸ்ஃபார்மர் இது நம்ம மின் அந்த டிஜிட்டல் மீட்டர் இருக்குல்ல, அதில் வந்து அதானி தான் பண்ணுறதா முடிவாயிடுச்சு. எப்போ அதானியை பற்றி அமெரிக்கா சொல்லாதவரை. இப்போ சிஎம் சொல்லிட்டாரா, இந்த எலெக்ஷன் வருது, அதானி மேட்டரை எல்லாம் நிறுத்துங்கன்னு. அதானி ஒத்துக்க மாட்டார். இப்போ எல்லாம் எங்ககிட்ட ஏற்கனவே முடிவானது முடிவானது தான், நான் தான் இந்த இதை கொடுப்பேன், டிஜிட்டல் மீ மீட்டரை கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அது இப்போ ஒரு பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்குது. அப்போ அதை மிரட்டுறதுக்காக பண்ணுறாங்களா சொல்லலை. ஆனாலும் ஒரு சிக்கல் இருக்கிறது. senthilbalajiக்கு சிக்கலோ சிக்கலுங்கிறோம்ல, ஏற்கனவே நாலாம் தேதி ஒரு சிக்கல் இருக்கும்போது இது ஒரு பெரிய சிக்கல். இது எந்த மாதிரி எந்த மாதிரி பூதாகரமாக போகுதுன்னு தெரியல. இப்போ நமக்கு ஒன்று தெரியும், எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே இப்போ திமுக அமைச்சர்கள் மேலே ரைடு பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் இயற்கை தான். ஆனாலும் இன்றைக்கி மின்சார வாரியம் அப்படிங்கிறது கூடுதல் பரபரப்பு. ஏன்னா நிறைய அண்மை தகவலை கொடுத்துருக்கோம், இந்த தகவல் நம்ம கொடுக்காம இருக்க முடியாது. அது வந்து தகவல் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பேச முடியும். ஆனாலும் மின்சார வாரியத்தில் இந்த ரைடு அப்படிங்கிறது இன்றைக்கி பரவலாக திமுக வட்டாரத்தை தாண்டி வெகுஜன மக்கள் மத்தியிலும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஏன்னா ஏற்கனவே க மைன்ஸு அந்த கனிம தா தாது அதில் வந்து இப்போ சிபிஐ உள்ளே வந்துட்டாங்க. இவ்வளோ நாள் ஸ்டேட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க, பல கோடி ஊழல். ஏற்கனவே செம்மண் விஷயத்தில் ரேடார்லாம் போட்டு நிறைய வெட்டிட்டு இருக்காங்கன்னு அது ஒரு கேஸு, பொன்முடி மேலே கேஸ் வந்துருச்சு. மணல் பிரச்சனையில் ஏற்கனவே துரைமுருகன் வீட்டில் அவங்க பையன் வீட்டில் ரெய்டு பண்ணிட்டாங்க. அப்போ அனைத்து விதமான விஷயங்களும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிற நாளில் பதினோரு மாதங்கள் இருக்கிறது, பல ஊழல்கள் வரி வரும். இது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். பொறுமையாக இருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.